Hey guys, நம்ம சிஎல் சப்ஸ்கிரைபர்ஸ் அனி மக்களே அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். ஸோ நம்ம வீடியோ யூடியூப்ல நீங்கள் தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கலாம், மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி சேர்த்து பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்க வீடியோஸ் அண்ட் ஷார்ட்ஸ் நோட்டிஃபிகேஷன்ஸ்க்கு. ஸோ பார்த்தீங்கன்னா ஐபிஎல் டூ தௌசண்ட் ஃபைவ் கிட்டத்தட்ட கிளைமேக்ஸ் வந்துருச்சு மக்களே. ஏன்னா எல்லா மேட்சும் ஆல்மோஸ்ட் முடிஞ்சு போச்சு. ஃபஸ்ட் டைம் எவர் ஒரு வாரத்து இல்லை ஒரு அஞ்சாறு மேட்ச் முன்னாடியே டாப் ஃபோர் யாருன்னே தெரிஞ்சு போச்சு. ஸோ அந்த அளவுக்கு ஐபிஎல் இந்த தடவை கொஞ்சம் ஒன் சைடடாக தான் போயிருக்கு, ஃபேக்ட் தான். பட் என்ன இருந்தாலும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக போச்சுன்னு சொல்லுவேன். ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக போகல, பட் நமக்கு என்டர்டெயின்மெண்ட் கிடச்சிதா அது அவ்வளோதாங்க. ஹாப்பியாக இருந்தீங்களா நீங்கள் எல்லாருமே? அவ்வளோதான். நானும் ஹாப்பி, நீங்களும் happy. So I P L two thousand five climax நெருங்கி வந்தாச்சு. Last one week plus play offs. So முடிய போகுது மக்களே. ஸோ அவ்வளோதான், நம்ம கிட்ட வந்துட்டோம் ஐபிஎல் முடியறதுக்கு. பட் ரெண்டு மாதம் போனதே தெரிலல, அப்படி தான் இருந்தது. ஸோ இந்த ஐபிஎல்ல யார் யார் குவாலிஃபையாக இருக்காங்கன்னு உங்களுக்கு ஃபஸ்ட்டே சொல்லிடுறேன். இந்த பிளே ஆஃப்ஸில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா Gujarat Titans, Punjab Kings, Royal Challengers Bangalore மூணு டீமும் சண்டே குவாலிஃபை ஆனாங்க. லாஸ்ட் டீமாக மும்பை டெல்லி மேட்ச்சில் டூ ஆர் டை மேட்ச்சில் டெல்லி தோத்ததால மும்பை ஃபோர்த் டீமாக குவாலிஃபை ஆட்டாங்க. So G T, M I, R C B, P B K S இந்த நாலு டீம் தான் குவாலிஃபை இருக்காங்க. எல்எஸ்ஜி, கேகேஆர், டெல்லி இந்த வாரத்தில் எலிமினேட் ஆயிட்டாங்க. So we have got the top four, we have got the play offs. ஆனால் இன்னும் டாப் டூ பொசிஷன் சீல் ஆகல மக்களே. ஒன் அண்ட் டூ இன்னுமே யாருன்னு தெரியல. Because GT, Punjab, RCB மூணு டீமுக்குமே ரெண்டு ரெண்டு மேட்ச் இருக்கா, இல்லை யாருன்னா ஜெயிச்சு டாப் டூ வரலாம். மும்பை கஷ்டம், ஃபோர்த் பிளேஸ் தான். பட் மற்றபடி இதுதான் கரண்ட் சுச்சுவேஷன். ஸோ இந்த பிளே ஆஃப்ஸ் எப்படி நடக்க போகுது, எங்கே நடக்க போகுது உங்களுக்கு ஒரு டவுட் இருக்கலாம். ஸோ அது நான் ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் தரேன். பிளே ஆஃப் பார்த்தீங்கன்னா வந்து டுவெண்ட்டி நைன்த் வந்து semifinal one, thirtieth eliminator, அதுக்கப்புறம் June one quali semifinal two, third June final. பார்த்தீங்கன்னா ஃபைனல் வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டிக்கு அப்புறம் ஃபஸ்ட் டைம் வீக் டேல நடக்குது. டியூஸ்டே ஃபைனல் வச்சிருக்காங்க அகமதாபாத் ஸ்டேடியத்தில். ஸோ செமிஃபைனல் டூவும் ஃபைனலும் குஜராத் நரேந்திர மோடி ஸ்டேடியத்தில் நடக்கும். செமிஃபைனல் ஒன் எலிமினேட்டர் வந்து பஞ்சாப் முல்லன்பூரில் நடக்கும், பஞ்சாப் கிங்ஸ் ஹோம் கிரவுண்டில். ஸோ இங்கே தான் நடக்க போகுது. ஸோ பார்த்தீங்கன்னா ஆஸ் யூஷுவல் எல்லாமே செவன் தேர்ட்டி தான். Twenty ninth, thirtieth May, first June, third June. So இதான் நாலு டேட் நோட் பண்ணிக்கோங்க மக்களே. One and two semifinal one ஆடுவாங்க, த்ரீ அண்ட் ஃபோர் எலிமினேட்டர் ஆடுவாங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கே தெரியும் ஃபைனல் யார் போவா, செமிஃபைனல் டூ போவான்னு. ஸோ அதுதான் ஸ்டே. சரி, இன்னைக்கான வீடியோ இதை பற்றி தான் பேச போகிறேன். ஏதோ மேட்ச் ப்ரிவியூ தான் பேச போகிறேன்னு தெரியுது. என்ன மேட்ச் நீங்கள் நோட் பண்ணலாம். எஸ், இது ஒரு இம்பார்ட்டன்டான மேட்ச்சுங்க. நம்ம இன்னைக்கு பேச போகிற preview video Royal Challengers Bangalore versus Sunrisers Hyderabad match தான் பேச போகிறோம். மேட்ச் வந்து சின்னசுவாமியில் நடக்கல, லக்னோ நடக்குது. ஏன்னா சின்னசுவாமியில் செம்ம மழை, பெங்களூரில் செம்ம மழை பெய்யுது. ஸோ அதனால் ஃப்ளட்ஸ் வர காரணமாக மேட்ச்சை லக்னோவுக்கு போஸ்ட்போன் பண்ணாங்க. ஸோ லக்னோவில் டுவெண்ட்டி சிக்ஸ் லக்னோவில் ஃப்ரைடே நடக்குது. ஸோ பார்த்தீங்கன்னா seven thirty match R C B versus S R H. S R H nothing nothing to லூஸுங்க. அவங்க வந்து ப்ரைடுக்கு ஆடுவாங்க. ஆனால் ஆர்சிபி டாப் டூ எப்படியாவது வந்தாகணும் அப்படின்னு ஆடுவாங்க. அண்ட் இந்த ரெண்டு டீமுக்கும் ஒரு last two thousand sixteen I P L final வந்து செம்ம பக்கம் ஓடுது. ஸோ இது ஒரு சூப்பர் சதர்ன் டர்பியாக இருக்க போது. ஸோ இந்த இந்த மேட்ச் பற்றியான ப்ரிவியூ தான் இந்த வீடியோவில் பேச போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். So first fact of the day பார்த்துருவோம். ஃபேக்ட் ஆஃப் the டேல என்ன சொல்ல போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஆர்சிபி இது வரைக்கும் எஸ்ஆர்ஹெச் டூ தௌசண்ட் சிக்ஸ்டீனுக்கு அப்புறம் ஒரு சீசனில் ஒரு தடவையாவது தோ என்ன சொல்கிறது தோற்றுருக்காங்க. டூ தௌசண்ட் சிக்ஸ்டீன்லேருந்து கண்டினியூஸாக தோற்றுருக்காங்க. அதுதான் fact. Two thousand twenty two கூட சரி, எல்லா சீசனுமே டூ தௌசண்ட் சிக்ஸ்டீன்லேருந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் வரைக்கும் அட்லீஸ்ட் ஒரு மேட்சாவது தோற்றுருக்காங்க. இன்னொரு மேட்ச் ஆர்சிபி ஜெயிச்சிருக்காங்க. ஸோ எஸ்ஆர்ஹெச் அண்ட் ஆர்சிபி எப்பயுமே டைட் ஹெட் டு ஹெட் தான் இருந்திருக்கு. ஒரு அட்வான்டேஜே இல்லாமல் தான் இருந்திருக்காங்க. ஆர்சிபியோட ரீசெண்டாக எஸ்ஆர்ஹெச் நிறைய டாமினேட் பண்ணியிருக்காங்கன்னு தான் சொல்லணும். ஸோ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நடந்திருக்கு. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல மட்டும்தான் எனக்கு தெரிஞ்சு ஒரு மேட்ச் செஞ்சுரி போட்டு ஜெயிச்சு கொடுப்பான்னு நினைக்கிறேன் கோலி. மற்ற எல்லா மேட்ச் எல்லா இயருமே எஸ்ஆர்ஹெச் ஒன் ஆர்சிபி ஒன் தான் போகும். ஸோ ஃபஸ்ட்டு ஸ்டேடியம் அனாலிசிஸ்க்குள்ள போவோம். எங்கே நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா லக்னோ நடக்குது, பெங்களூரில் நடக்கல.
ஸோ லக்னோ ஸ்டேடியம் உங்களுக்கே தெரியும், இது வந்து கண்டிப்பாக ஒரு ஒன் நைன்ட்டி மேலே அடித்தா தான் ஜெயிக்கக்கூடிய ஸ்டேடியம். இங்கே வந்து மூ நம்ம நாலு தியரி ஃபாலோ பண்ணோம். ஃபஸ்ட் பேட்டிங் டீம் ஜெயிக்கணும்னா அபோவ் ஒன் நைன்ட்டி அடிக்கணும், டூ டுவெண்ட்டி இந்த ஒன் நைன்ட்டி டூ டுவெண்ட்டி அடிச்சா அடிச்சுட்டு செகண்ட் தியரி எந்த டீமில் ஸ்பின்னர்ஸ் நல்லா எக்கனாமிக்கலாகவும் விக்கெட் எடுக்கிற மாதிரி போகிறாங்களோ அந்த டீம் கண்டிப்பாக வாய்ப்புண்டு. தேர்டு தியரி பார்த்தீங்கன்னா செவன் டு ஃபிஃப்டீன் இங்கே எந்த டீம் நல்லா பார்த்து ஆடுறாங்களோ அந்த டீமுக்கு அட்வான்டேஜ் இருக்குது. அண்ட் ஃபோர்த்து தியரி டெத் ஓவர்ஸில் பேட்டிங் எந்த டீம் டெத் ஓவர்ஸ் நல்லா பேட்டிங் ஆடுறாங்களோ அந்த டீமுக்கு ஜெயிக்கலாங்க. ஸோ இந்த நாலு தியரி எந்த டீம் கடைபிடிக்கிறாங்களோ கண்டிப்பாக அவங்களுக்கு அட்வான்டேஜ் இருக்குது. எனக்கு தெரிஞ்சு ஆர்சிபி எஸ் வந்து இங்கே இது வரைக்கும் மேட்ச் ஆடல, பட் எஸ்ஆர்ஹெச் எல்எஸ்ஜி கூட ஆடினதால கொஞ்சம் அவங்களுக்கு பிச்சு எப்படி பிஹேவ் பண்ணணும்னு தெரியும். ஆல்சோ அவங்க வந்து பிச்சை பார்த்துருப்பாங்க எப்படி இருக்கும்னு. சரி, ஃபஸ்ட்டு ஹோம் டீம் ஆர்சிபிக்கு இருந்தே ஸ்டார்ட் பண்ணுவோம். சின்னசாமி நடக்க வேண்டியது, பட் மழை காரணமாக லக்னோவில் போட்டாங்க. ஸோ ஆர்சிபி ஹோம் டீமாக தான் வராங்க. அவங்க ரிக்வஸ்ட் பண்ணி தான் இங்கே வச்சிருக்காங்க. ஏன்னா திரும்பி அவங்க எஸ்ஆர்ஹெச் எங்கள் ஆட்டு எல்எஸ்ஜி ஆட போகிறாங்க. ஸோ ஆர்சிபி வந்து செம்ம மொமெண்டம்ல இருந்தாங்க மக்களே, செம்ம ஃபார்மில் இருந்தாங்க, டாப் டூவில் இருந்தாங்க, எல்லாருமே அவங்க டீமில் கன் ஆடிந்தாங்க. பட் அன்ஃபார்ச்சுனேட்லி இந்த வா இந்தியா பாகிஸ்தான் வாரனால ஐபிஎல் ஸ்டாப் ஆனதில் பழைய மாதிரி அந்த டீம் பர்ஃபார்ம் பண்ணுவாங்களா? ஏன்னா ஆர்சிபி மேட்ச் ஆடியே கிட்டத்தட்ட வந்து ஒரு டூ வீக்ஸ் ஆச்சு. கேகேஆர் மேட்ச் மழையில் போனுச்சு, அவங்களுக்கு ஒரு பாயிண்ட் தான் கிடச்சிது. So they will be sad. But அவங்க எப்படி ஆட போகிறாங்கன்னு தெரியல. அதே மாதிரி கோலி வருவாரா, ஃபில் சால்ட்டு, டிம் டேவிட் எல்லாம் வருவாங்களா, புவி, யாஷ் தயால் எதுவுமே தெரியல. ஸோ பார்க்கலாம். ஸோ இவங்களோட பிளேயிங் லெவன் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு ஃபில் சால்ட் ஃபிட் ஆயிட்டான்னு நினைக்கிறேன். ஸோ அதனால ஜேக்கப் பெத்துக்கு பதிலாக ஆட்டோமேட்டிக்காக ஃபில் சால்ட் வந்துருவார். Virat Kohli Phil Salt opening. Number three Devdutt Padikkal இல்லை மக்களே, தேவ்தத் படிக்கல் ரூல் அவுட். அதுக்கு பதிலாக மயாங்க் அகர்வால் எடுத்திருக்காங்க. ஸோ மயாங்க் அகர்வால் ஸ்ட்ரைட்டாக ஆடுவார். நம்பர் ஃபோர் வந்து கண்டிப்பாக Rajat Patidar captain, number five Jitesh, number six Romario Shepherd, seven Tim David, eight Krunal Pandya, nine Bhuvneshwar Kumar, ten வந்து ஜாஷ் ஹேசல்வுட் செமிஃபைனலுக்கு தான் வராரு. ஸோ அவருக்கு பதிலாக லுங்கி இங்கிடி ஆடுவார். நம்பர் லெவன் யாஷ் தயால் இம்பாக்ட் பிளேயராக சுயாஷ் சர்மா வருவார். ஸோ ஆர்சிபிக்கு சின்ன கன்ஃபியூஷன் தான், ஃபில் சால்ட்டா ஜேக்கப் பெத்தலான் மட்டும் யோசிப்பாங்க, மற்றபடி அவங்க பிளேயிங் லெவன் செட்டு ஹேசல்வுட் பதிலாக இங்கிடி ஆடுவார். ஸோ இந்த சைடு சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் போனோம்னா சன்ரைஸ் வந்து எல்லாமே கடைசியில் தான் பிரகாசமாக எரியும்வாங்க. ஸோ அந்த மாதிரி எல்லாமே அவங்க காம்பினேஷனாக இருக்கட்டும், பவுலிங்கும் இருக்கட்டும், எல்லாமே கடைசியில் தான் அவங்களுக்கு கிளிக் ஆயிருக்கு. பார்த்தீங்கன்னா காமிண்டோ மெண்டிஸ், ஈஷான் மலிங்கா இவங்கெல்லாம் லாஸ்ட்டில் நல்லா பர்ஃபார்ம் பண்ணுறாங்க. ஆனால் அபிஷேக் சர்மா ஹென்ரி கிளாஸ்லாம் கொஞ்சம் அக்ரெசிவாக ஆடாமல் கொஞ்சம் காம் காம் டவுனாக அக்ரெசிவ் ரெண்டும் மிக்ஸ் பண்ணி அப்ரோச் ஆடி ஓரளவு எல்எஸ்ஜியோட மேட்ச் ஜெயிச்சிருக்காங்க. ஸோ இந்த தியரியை ஃபஸ்ட்டு எஸ்ஆர்ஹெச் ஃபாலோ பண்ணியிருந்தா கண்டிப்பாக அவங்க டாப் ஃபோர் புஷ் பண்ணிருக்கலாம். ரொம்ப தடால் துடால் பேட்டிங் ஆடினாங்க, பவுலிங்லேயும் ஒரு மொமெண்டமே இல்லை. ஸோ அதனால தான் தோத்தாங்க. பட் அவங்க இந்த மேட்ச் கான்ஃபிடன்ஸோட வராங்க, ஏன்னா லாஸ்ட் மேட்ச் ஜெயிச்சாங்க. ஸோ எஸ்ஆர்ஹெச்சோட பிளேயிங் லெவன் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா Abhishek Sharma, Ishan Kishan, Travis Head actually COVID nineteen positive scan ஆனார். ஸோ அதனால் ரூல் அவுட் ஆனார். இந்த மேட்ச் வராரா இல்லையான்னு எனக்கு நோ ஐடியா. ஸோ வந்தால் Abhishek Sharma, Travis Head opening, இல்லைனா இஷான் கிஷன், அபிஷேக் சர்மா ஓப்பனிங். அதுக்கப்புறம் Nitish Reddy, Heinrich Klaasen, Aniket Verma, Kamindu Mendis, Harshal Patel, Pat Cummins, Harsh Dubey, Zeeshan Ansari, Eshan Malinga. இந்த ஹர்ஷ் டூபே ஃபர்ஸ்ட் மேட்சே நல்லா போட்டார் மக்களே. என்ன எக்ஸ்பென்ஸ் வந்தாலும் விக்கெட் அடிக்கும் சான்ஸ் கிரியேட் பண்ணார். ஸோ அவர் நல்ல டேலண்ட்டு. இப்போ எஸ்ஆர்ஹெச்சுக்கு என்ன ஒரே ஒரு குறைனா டிராவிஸ் ஹெட் வரா இல்லையா அது மட்டும் தான் ஒரு கேள்விக்குறி. அவர் வரலன்னா எனக்கு தெரிஞ்சு அதர்வா டேடே இல்லைனா சச்சின் பேபி ஆடுவாங்க. மற்றபடி இதுதான் இவங்களோட ஸ்குவாட். ஸோ வாங்க இப்போ காம்பினேஷனுக்குள்ள போவோம். எந்த டீம் பேட்டிங்லாம் பவர் ஹவுஸாக இருக்குன்னு செக் பண்ணிப்போமே.
ஆர்சிபியோட டாப் த்ரீ எடுத்து பார்த்தீங்கன்னா Virat Kohli, Jacob Bethell, Phil Salt. Jacob பெத்தலா fill சால்ட்டான்னு எனக்கு ஒரு கன்ஃபியூஷன் இருக்குது. ஏன்னா பெத்தல் அவரோட லாஸ்ட் சிஎஸ்கே மேட்ச்சில் ஒரு இம்ப்ரெசிவ் ஃபிஃப்டி போட்டார். And also left hander and also bowling வேறு தருவார். ஸோ அந்த ஆப்ஷன் பார்ப்பாங்களா இல்லை ஹையஸ்ட்டாக வாங்கின ஃபில் சால்ட்டு எங்களுக்கு அவர் மேலே நம்பிக்கைன்னு அவர் ஆடக்க போகிறாங்க தெரில. பட் யார் ஆடினாலுமே அட்லீஸ்ட் ஒரு டுவெண்ட்டி தேர்ட்டியாவது அடிக்கணும். எஸ்ஆர்ஹெச் பவுலிங் அந்த அளவுக்கு ஒன்றும் கஷ்டம்லாம் கிடையாது, நீங்கள் கண்டிப்பாக அடிக்கலாம். பட் பேட் கமின்ஸ் அவங்க ஓவர்டேக் பண்ணணும். இல்லைனா கமின்ஸ் கிட்ட மாட்டிக்கிட்டாங்கன்னா கஷ்டம். ஏன்னா சா ஏன்னா சால்ட்டோ இல்லை பெத்தலோ கண்டிப்பாக ஆடி கொடுத்தோம். பெத்தல் வேறு போயிடுவார் இங்கிலாந்து வெஸ்ட் இண்டீஸ் டூருக்கு. ஸோ அவர் என்னன்னு தெரியல. பட் சால்ட் இருக்க போறாரு. விராட் கோலி பற்றி நான் சொல்லவே வேணாங்க, மனுஷன் செம்ம ஃபார்மில் இருக்கான். ஆரஞ்சு கேப்புக்கு இந்த வருஷம் வெறித்தனமாக ஆடுறாரு. ஆர்சிபி ஜெயிக்கிறாரு. பட் பழைய கோலியாக வருவாரா இந்த வார் முன்னாடிக்கிறதுக்கு முன்னாடி, அதுதான் கேள்விக்குறி. பட் பழைய கோலியாக வந்தால் பார்க்க சூப்பராக இருக்கும். எஸ்ஆர்ஹெச் வேறு அவர் பிடிச்ச ஆப்னு மானாவாரியாக ரன் அடிச்சிருக்காரு. So it be great battle. But power player wicket எடுக்காமல் ஆர்சிபி ஆடினா கண்டிப்பாக அவங்களுக்கு அட்வான்டேஜ். இந்த சைடு தேவ்தத் படிக்கல் நல்லா ஆடி இந்த டோர்னமெண்ட்டில். பட் ஒரு அன்ஃபார்ச்சுனேட்லி ரூல் அவுட் ஆயிட்டாரு இன்ஜுரினால. அவருக்கு பதிலாக ஃபெலோ கர்நாடகா கேப்டன் மயாங்க் அகர்வால் இருக்காரு. இவர் பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் லெவன்லேருந்து தேர்ட்டின் வரைக்கும் ஆர்சிபி விளையாடிருக்காரு. அண்ட் கோலி பற்றி எல்லாருக்குமே தெரியும். அந்த சின்னசுவாமி கிரவுண்டில் பிறந்த ஆடி ஒன்ல விளையாடிருக்காரு. ஸோ அதனால அவர் வந்து ஹோம் பாயாக வராரு. ஸோ ஒரு நல்ல ரீப்ளேஸ்மெண்ட் தான் நான் சொல்லலாம். பட் அகர்வால் இந்த வருஷம் T twenty league and Syed Mushtaq அலியில் நல்லா தான் பண்ணார். So I'm making good hopes on him. பார்க்கலாம் பர்ஃபார்ம் பண்ணுறாருன்னு தெரியல. பட் ஃபஸ்ட் மேட்ச் இவரா ஸ்வஸ்திக் சிக்காரான்னு பார்த்தா அகர்வால் கண்டிப்பாக எடுப்பாங்க. பார்ப்போம். அகர்வால் பழைய டீம் எஸ்ஆர்ஹெச்ல இருந்தார், அவருக்கு அகேன்ஸ்டாக என்ன இம்பாக்ட் கிரியேட் பண்ணுறான்னு பார்ப்போம். ஸோ இந்த சைடு எஸ்ஆர்ஹெச்சோட டாப் த்ரீ வந்தீங்கன்னா அபிஷேக் சர்மா, டிராவிஸ் ஹெட், இஷான் கிஷன். அபிஷேக் சர்மா இந்த வருஷம் இன்கன்சிஸ்டன்ட் மக்களே, சொல்கிறேன் தப்பாக நினைக்காதீங்க. ஒரு மேட்ச் ஆடினா ரெண்டு மேட்ச் ஆட மாட்டார். அவரோட தியரி அப்படி தான் இருந்திருக்கு. லாஸ்ட் இயர் எல்லா மேட்சும் தேர்ட்டி ஃபார்ட்டின்னு அடிப்பார், சம்டைம் சிக்ஸ்டி செவன்ட்டி கூட அடிப்பார். பட் இந்த வருஷம் அப்படி இல்லை. பட் சம்மோ டீமோட லீடிங் ரன் ஸ்கோரராக இருக்குது. அது வரைக்கும் ஹாப்பி. நல்லா பர்ஃபார்ம் பண்ணுறாரு. அவரோட ஜோனில் இருந்தால் கண்டிப்பாக அடிக்கிறார், இல்லைனா கொஞ்சம் அவுட் ஆயிடுறாரு. அபிஷேக் சர்மா எனக்கு தெரிஞ்ச ஒரே ஹோப். ஏன்னா டிராவிஸ் ஹெட் வந்து இப்போ கோவிட் நைன்டீன் ரூல் அவுட்னு இருக்காரு. அவருக்கும் இந்த வருஷம் ஒரு மோசமான சீசனாக தான் அமைஞ்சிருக்கு. ஆர்சிபிக்கு அகேன்ஸ்டாக செஞ்சுரி போட்டால் லாஸ்ட் டைம் சின்னசாமியில். பட் இது வேற கிரவுண்டு. அவர் ஃபிட் ஆயிட்டாரா இல்லைன்னு தெரியல. வந்தார்னா செம்ம பேட்டில் இருக்கும் Abhishek Sharma Travis Head versus R C B. Ishan Kishan ஃபார்ம்லேயே இல்லை. அவர் என்ன தான் ஸ்லோவாக ஆனாலும் அவர் பழைய மாதிரி இஷான் கிஷனா தெரியல. பட் ஏதோ அவர் பேட்டில் ரன்ஸ் வருதா சந்தோஷம். ஸோ இந்த ரெண்டு டீம் டாப் த்ரீயை கம்பேர் பண்ணால் ஆன் பேப்பர் எஸ்ஆர்ஹெச் இருக்குது. பட் கரண்ட்டாக சொன்னால் ஆர்சிபி தான் பெட்டர்னு எனக்கு தோணுது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா மிடில் ஆர்டர் பக்கம் போவோம். மிடில் ஆர்டர் பார்த்தீங்கன்னா ஆர்சிபிக்கு கேப்டன் ரஜத் பட்டிதார் ஃபிட்டுன்னு கேள்விப்படுறேன். அவர் ஒரு டென் டேஸ் இன்ஜுரி பிரேக்லேருந்து ரெடி ஆயிட்டாரு. ஸோ ப்ராக்டிஸ்லாம் பண்ணுறாரு. So mostly will be ready to bat. அவர் வந்து கேப்டனாக பார்த்தீங்கன்னா நல்லா பண்ணுறாரு. பட் அவர் பேட்ஸ்மேனாக மும்பை மேட்ச்க்கு அப்புறம் ஆளே காணும், சுத்தமாக பேட்டில் படவே இல்லை. ஸோ அவர் ஃபார்முக்கு வரணும், சீக்கிரம் ஃபார்முக்கு வரணும். எஸ்ஆர்ஹெச்சோட நல்ல ஸ்பின் அட்டாக் இருக்குது. ஸோ நல்லா ஆடுவார்னு நினைக்கிறேன். அதை திரும்பி ஜித்தேஷ் சர்மா ஃபார்மில் இல்லை மக்களே. அவரும் கீப்பிங் நல்லா பண்ணுறதே தவிர அவர் பேட்டிங் சுத்தமாக பண்ண மாட்டேன் ஜித்தேஷ் சர்மாக்கு. ஸோ ஜித்தேஷ் சர்மா நான் ரஜத் பட்டிதார் ஒரு பெரிய லெட் டவுனாக இருந்திருக்காங்க last four five matches. But அவங்க எல்லாமே ஜெயிச்சிருக்காங்க. ஸோ கொஞ்சம் இவங்க ரெண்டு பேரும் நல்லா ஆடி கொடுக்கணும். குணால் பாண்டியா அவர் எப்போ அவர் வேலையை கரெக்டாக பண்ணிடுறாரு. எப்போ மேலே பேட்டிங் அமிச்சாலும் ஆடி கொடுத்துறாரு. கீழே வந்தாலும் ஒரு டென் ஃபிஃப்டின் ரன்ஸ் அடிக்கிறாரு. ஸோ அவர் மேலே ப்ராப்ளம் கிடையாது. பட் இந்த மிடில் ஆர்டர் கான்ட்ரிபியூட் பண்ணி ஆகணும். இல்லைன்னா எஸ்ஆர்ஹெச் என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல பவுலிங்கில். இந்த சைடு எஸ்ஆர்ஹெச் பக்கம் மிடில் ஆர்டர் பார்த்தீங்கன்னா நிதிஷ்குமார் ரெட்டி, அனிகேத் வர்மா, அபினவ் மனோகர். அபினவ் மனோகர் மோஸ்ட்லி பெஞ்சு தான். பட் மேபி எங்கேயா சான்ஸ் கிடச்சா ஆட வைப்பாங்க.
மற்றபடி அனிகேத் வர்மா நல்ல டேலண்ட்டுங்க. இந்த வருஷம் நல்லா அவர் டேலண்ட்டை ஃபைண்ட் அவுட் பண்ணியிருக்காங்க S R H, kudos to them. But அவருமே கொஞ்சம் இன்கன்சிஸ்டண்டாக இருக்கார். பட் ஓகேங்க, ஃபர்ஸ்ட் சீசன் நான் ரொம்ப ஹார்ஷாக இருக்க மாட்டேன். பட் கொடுத்த சான்ஸ் நல்லா டீசெண்டாக பர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. ஒன் ஃபார் the future, ஒரு ஃபினிஷர்னே சொல்லுவேன். நிதிஷ்குமார் ரெட்டி சுத்தமாக ஃபார்மில் இல்லை. பட் இப்போ தான் டெஸ்ட் டூர் வரப்போகுது இந்தியா இங்கிலாந்து. ஸோ அதுக்காக பவுலிங் ரெஸ்யூம் பண்ணியிருக்காரு. ஸோ அவர் பவுலிங்கில் ஓரளவு பார்க்க தெரியுது. ஒன் தேர்ட்டி போகிறாரு. It's good to see. பேட்டிங்கில் பழைய நிதிஷ்குமார் ரெட்டியா நம்பர் ஃபோர் நம்பர் ஃபைவ்ல லாஸ்ட் இயர் எப்படி எஸ்ஆர்ஹெச் ஆடி கொடுத்தாலும் அதே ஆடி கொடுக்குறான்னு பார்ப்போம். பட் நிதிஷ் ரெட்டி அனிகேத் வர்மா சொதப்பிட்டாங்கன்னா எஸ்ஆர்ஹெச் மிடில் ஆர்டர் ஊற்றிக்க தான் போகுது, அது கன்ஃபார்ம். இதுலேயும் ஆர்சிபி மிடில் ஆர்டர் கொஞ்சம் பெட்டராக தெரியுது. ஃபினிஷிங்கில் பார்த்தீங்கன்னா வந்து Tim David, Romario Shepherd, Liam Livingstone. Livingstone bench தான். ஆனால் ரொமாரியோ ஷெப்பர்ட் ஃபைனல் வரைக்கும் அவைலபிள்ட்டாங்க. ஸோ ஷெப்பர்ட் அண்ட் டிம் டேவிட்ல யாராவது ஒருத்தர் மேலே அனுப்புங்க, பார்க்க செம்மையாக இருக்கும். நீங்கள் ரெண்டு பேரையும் கீழே ஆர்சிபி பதுக்க பதுக்க அவங்களுக்கு தான் ரிஸ்க்கு. பே மேலே யாராவது ஒருத்தர் பின் சிட்டர் அனுப்புனீங்கன்னா கண்டிப்பாக மானவாரியாக ரன் வரும். ஸோ அதனால் Tim David and Romario Shepherd பேய் ஃபார்மில் இருக்காங்க. அண்ட் எஸ்பெஷலி டிம் டேவிட்க்கு இது ஒரு ட்ரீம் சீசனாக இருந்திருக்கு. செம்மையாக பர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு கொடுத்த மேட்சஸில். அண்ட் ரொமாரியோ ஷெப்பர்டுமே சூப்பராக பண்ணியிருக்காரு. ஸோ ஆர்சிபிக்கு எனக்கு தெரிஞ்சு பேட்டிங் ஒரு பவர் ஹவுஸாக தெரியுறாங்க. ஒரு வீக்னஸே இல்லை. அன்லெஸ் அண்ட் அன்டில் அவங்களே அவங்கள பொட்டல மட்டும் தான். மற்றபடி பவர் ஹவுஸாக தெரியுறாங்க. ரொமாரியோ ஷெப்பர்ட், டிம் டேவிட்லாம் டெத்தில் ஸ்டாப் பண்ணுற அளவுக்கு எஸ்ஆர்ஹெச்ல பவுலிங் இருக்கான்னு எனக்கு தெரியல. ஹர்ஷல் பட்டேல் கம்மின்னு சொல்ல மாட்டேன், அந்த அளவுக்கு தெரியல. ஸோ பவர் ஹவுஸாக தெரியுறாங்க. இந்த சைடு பார்த்தீங்கன்னா காமிண்டு மெண்டிஸ் அண்ட் ஹென்ரிக் கிளாசன். காமிண்டு மெண்டிஸ் வந்து கொஞ்சம் ஸ்லோவாக டைம் எடுத்து தான் ஆடுவார். உடனே அக்ரெசிவாக ஆடக்கூடிய பிளேயர் இல்லை. பட் இவர் ஒரு நல்ல ஃபைண்டுங்க. ஏன்னா leg spin, off spin, ambidextrous bowler நல்லா போட்டிருக்காரு. அண்ட் பேட்டிங்லையும் கிடைச்ச சான்சஸில் ஒரு தேர்ட்டி ஃபார்ட்டி அடிச்சார். இப்போ லாஸ்ட்டாக எல்எஸ்ஜி மேட்ச் பார்த்தீங்க, சிஎஸ்கே மேட்ச்சில் சேப்பாக்லையும் ஆடினாரு. ஸோ நல்ல ஒரு ஃபைண்டுன்னு சொல்லுவாங்க காமிண்டு மெண்டிஸ். ஹென்ரிக் கிளாசன் ஸ்லோவாக இந்த வருஷம் ஃபார்மு வராரு. பட் அவர் பழைய கிளாஸ் இல்லை. பழைய கிளாஸ்னு எப்படி ஆடான்னு உங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும். பட் இப்போ கொஞ்சம் டைம் எடுத்து ஸ்லோவாக ஆறார். பட் அந்த கிளாஸ்ன்னு பார்க்க முடியலனாலும் இது ஏதோ ஒரு கிளாஸ்ன்னு பார்க்க முடியுது. பட் அப்பயுமே எனக்கு நம்பிக்கை வரமாட்டேங்குது. Let's see, Klaasen தான் காப்பாற்றணும். ஆனால் மிடில் ஆர்டர் அபிஷேக் சர்மா சொதப்பிட்டா கிளாசன், காமிண்டு மெண்டிஸ் ரெண்டு பேர் மேலே தான் ரொம்ப ஹோப்ஸ் வைப்பாங்க. ஏன்னா இவங்க ரெண்டு பேர் தான் கொஞ்சம் ஆடி கொடுத்துருக்காங்க. ஸோ எனிவேஸ் பேட்டிங்கில் எஸ்ஆர்ஹெச் கொஞ்சம் வீக்காக தான் தெரியுறாங்க. டிராவிஸ் ஹெட் வரலனா சச்சின் பேபி இல்லை அதர்வா டைடே இவங்க ரெண்டு பேர் வராங்க. அதர்வா டைடே எல்எஸ்ஜி மேட்ச் ஆடினாரு. பட் அன்ஃபார்ச்சுனேட்லி பெருசாக அடிக்கல. ஸோ அதனால ஓப்பனிங்ல வந்து இஷான் கிஷன் மேலே நின்றுட்டு இவங்க சச்சின் பேபியை கீழே கூட இறக்க பார்க்கலாம். அப்படி இல்லைனா அபினவ் மனோகர் கூட ஆட வைக்கலாம். எனக்கு தெரியல, இதே அதர்வா டைடேயோட ஸ்டிக் பண்ண போகிறாங்களா இல்லை சச்சின் பேபி ஆட வைக்க போகிறாங்களா இல்லை அபினவ் மனோகர் வர போகிறாங்கன்னு தெரியல. பட் மூணுமே செம டேலண்டட் பேட்ஸ்மேன். என்ன சச்சின் பேபி, அபினவ் மனோகர் ஃபினிஷர்ஸ், அதர்வா டைடே ஓப்பனர்ஸ் தான். பட் பேட்டிங்கில் R C B holds the advantage. So next bowling department போவோம். பவுலிங்லேயாச்சும் எஸ்ஆர்ஹெச் ஸ்ட்ராங்காக தெரியுறாங்களா இல்லை ஆர்சிபி அட்வான்டேஜ்னு பார்ப்போம். ஸோ ஆர்சிபி ஃபாஸ்ட் பவுலர்ஸ் எடுத்து பார்த்தீங்கன்னா ஜாஷ் ஹேசல்வுட், புவனேஸ்வர் குமார், யாஷ் தயால் மற்றும் ரசிக் சலாம். இவங்க மூணு ரசிக் சலாம் இனிஷியல் அடி வாங்கிட்டாலும் அது வைக்கல. பட் ஜாஷ் தயால், யாஷ் ஹேசல்வுட், அதுக்கப்புறம் புவனேஸ்வர் குமார், என்ன காம்போங்க அப்பா! Best combo in bowling attack R C B in I P L history for eighteen இயர்ஸ்னே சொல்வேன். சரியான காம்பினேஷன். ஏன்னா ஜாஷ் ஹேசல்வுட் கிடச்சி வந்து இந்த வருஷம் எல்லா மேட்சும் சூப்பராக பர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. ஏதாவது ஒரு மேட்ச் எக்ஸ்பென்சிவாக போயிருப்பார். புவனேஸ்வர் குமார் இந்த வருஷம் கொஞ்சம் இன்க இன்கன்சிஸ்டண்ட்டாக இருந்திருக்காரு. பட் டெத்தில் அவரோட வேலையை பண்ணி கொடுத்துறாரு. யாஷ் தயால் ஒரு சைலண்ட் ஹீரோ, அவரும் டெத்தில் வேலையை பண்ணி கொடுத்துறாரு. பவர் பிளே ஸ்விங் ஆச்சுன்னா அவரும் கையில் பிடிக்க முடியாது. ஸோ இந்த காம்பினேஷன் ஆர்சிபிக்கு செம லீத்தில் இருக்க. கண்டிப்பாக எஸ்ஆர்ஹெச் கைங்ஸ்டாக ஒரு இது பண்ணுவாங்க. அபிஷேக் சர்மாவை கண்டிப்பாக ஹேசல்வுட் அந்த ஷார்ட் பால் பிளா யூஸ் பண்ணுவார். புவனேஸ்வர் குமார் வந்து கண்டிப்பாக இஷான் கிஷன் ஹெட் எடுக்க பார்ப்பார். யாஷ் தயால் டெத்துக்கு வச்சுப்பாங்க. ஸோ செம்மையாக தெரியுதுங்க அந்த பவுலிங் யூனிட் ஆர்சிபிக்கு. இன்ஜுரி இல்லாத ஹேசல்வுட் ஃபைனல் செமிஃபைனல் வராரு. பட் மற்றபடி இங்கிடி ஆடுவார், பின்னாடி பேசுவோம். இந்த சைடு எஸ்ஆர்ஹெச் ஃபாஸ்ட் பவுலிங் பார்த்தீங்கன்னா ஓகேமா தான். ஏன்னா பார்த்தீங்கன்னா வந்து ஜெயதேவ் உனத்கட் லாஸ்ட் மேட்ச் ஆடல எல்எஸ்ஜி கூட. ஸோ இந்த மேட்ச் ஆடுவாரான்னு தெரியல.
மொகத முகமது ஷமி மேலே ரொம்ப ஹோப்ஸ் வச்சாங்க எஸ்ஆர்ஹெச். டென் க்ரோஸ் கொடுத்து வாங்கினாங்க. நானும் ஓகே பழைய ஷமி வருவான்னு நினச்சேன். அவர் வரவே இல்லை டோர்னமெண்ட்டுக்கு. அது ஒரு பெரிய let down எஸ்ஆர்ஹெச்சுக்கு. அவங்க எடுத்த நிறைய நல்ல பிளேஸ்லாம் ஒழுங்காக ஆடலை. ஷாம்பா, ஷமி சொன்னாலே அவங்க ஃபெயிலியர், ஹெட்டு மாதிரி பிளேஸ்லாம் failure. But somehow R R C B compare பண்ண எஸ்ஆர்ஹெச் bowling ரொம்ப வீக்குங்க. ஏன்னா ஹர்ஷல் பட்டேல் நம்பி தான் இருக்காங்க. பட் ஹர்ஷல் பட்டேலுமே around forty to forty five கொடுத்துட்றாரு. ஒரு ரெண்டு விக்கெட் எடுக்கிறாரு எப்பயும் போல் ஒரு வேலையை. பட் அவர் கொஞ்சம் ரன் கம்மி பண்ணி நல்லா போட்டால் நல்லாயிருக்கும். ஆர்சிபி வேறு ஒரு ஃபார்மர் டீம், பார்ப்போம் நல்லா பர்ஃபார்ம் பண்ணாங்களான்னு. பட் எனக்கு தெரிஞ்சு இந்த பவுலிங் மேலே எனக்கு சுத்தமாக நம்பிக்கை இல்லை. எஸ்ஆர்ஹெச் மேலே கொஞ்சம் அடி வாங்குவாங்கன்னு தான் தோணுது. அதுக்கப்புறம் ஃபாரின் பவுலர்ஸில் பார்த்தீங்கன்னா லுங்கி இங்கிடி தான் ஹேசல்வுட்டுக்கு பதிலாக ஆட போகிறாரு. ஏன்னா லுங்கி இங்கிடியுமே சரி ஜேக்கப் பெத்தலும் சரி இந்த மேட்ச்க்கு அப்புறம் கிளம்பிடுவாங்க. ஸோ அவங்க வந்து லுங்கி இங்கிடி டபிள்யூடிசிக்கு போகிறாரு, Jacob Bethell England West Indies டூருக்கு போகிறாரு. ஸோ இவங்க ரெண்டு பேர் அன்அவைலபிள். ஸோ இதான் எனக்கு தெரிஞ்சு லுங்கி இங்கிடி லாஸ்ட் மேட்ச் நினைக்கிறேன். ஸோ அதுக்கப்புறம் நுவான் துஷா இல்லை பிளெஸிங் முசரபானியான்னு தெரியல, அவரை சைன் பண்ணியிருக்காங்க. லுங்கி இங்கிடி செம்ம பவுலருங்க. அவர் வந்து எப்பயாவது எக்ஸ்பென்சிவாக போவார். பட் மற்றபடி முப்பத்தஞ்சு ரன் முப்பத்தாறு ரன் கொடுத்து ஒரு ரெண்டு விக்கெட் கொடுத்துருவாரு. அவர் நல்ல slow off the pace bowler. Thushara chance கிடைக்குதான்னு பார்ப்போம். ஆனால் இதுவும் ஆர்சிபிக்கு நல்ல அட்வான்டேஜ், நல்லா போட்டிருக்காரு இங்கிடி சிஎஸ்கே கூட. அந்த சைடு எஸ்ஆர்ஹெச்ல பார்த்தீங்கன்னா பேட் கமின்ஸ் அண்ட் ஈஷான் மலிங்கா இவங்க ரெண்டு பேர் தாங்க உங்களுக்கு பவுலிங்கில் ஒரே ஹோப். ஏன்னா லாஸ்ட் மேட்ச் நல்லா போட்டது இவங்க ரெண்டு பேர் தான். கமின்ஸ் கடைசியில் நல்லா போறாரு, இதை கொஞ்சம் ஸ்டார்டிங்லேயே போட்டிருக்கலாம். எனிவேஸ் கமின்ஸ் பவர் பிளேல கொஞ்சம் டெட்லியாக தெரிஞ்சால் கண்டிப்பாக ஆர்சிபி மாட்டிப்பாங்க. ஸோ அதனால கமின்ஸ் எப்படி ஆடுறாங்கன்னு பார்க்கலாம். கமின்ஸோட நாலு ஓவர் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதே மாதிரி Eshan Malinga middle overs and டெத்தில் நல்லா போறார். அவரோட ஸ்லோ யார்கர்ஸ், அதுக்கப்புறம் slow dipping balls, one thirty கொடுத்துற யார்கர்ஸ் எல்லாமே பார்க்க நல்லா இருக்கு. ஒரு நல்ல டேலண்ட் எஸ்ஆர்ஹெச் ஃபைன் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். இவரை நல்லா க்ரூம் பண்ணால் நெக்ஸ்ட் நல்லா பிளேயராக வருவார். ஸோ எஸ்ஆர்ஹெச்சுக்கு பவுலிங்கில் இருக்கிற ஒரே நம்பிக்கை பார்த்தீங்கன்னா பேட் கமின்ஸ், ஈஷான் மலிங்கா இவங்க எட்டு ஓவர் எப்படி போகுதுன்னு பார்த்தா தான் மேட்ச் டிசைட் ஆகும். லாஸ்ட் பட் not least ஸ்பின்னர்ஸோட முடிப்போம். ஆர்சிபிக்கு இந்த வருஷம் கை கொடுத்ததே அவங்க ஸ்பின்னர்ஸ் தாங்க. காலங்காலமாக ஸ்பின்னர்ஸ் உங்களுக்கு கை கொடுக்க மாட்டாங்க. சஹல் கொடுத்திருந்தார், பட் அவருக்கு அகேன்ஸ்டாக சப்போர்ட் இல்லை. அவர் போனதுக்கப்புறம் டீம் ரொம்ப வீக்காக தெரிஞ்சது. பட் இந்த வருஷம் சுயாஷ் சர்மா, குணால் பாண்டியா தெய்வங்க ஆர்சிபிக்கு. ஏன்னா சுயாஷ் சர்மா நீங்கள் ரொம்ப ரொம்ப அண்டர் ரேட்டட் பவுலருங்க. மேட்ச் ஆன் மேட்ச் ஒரு எக்கானமி பார்த்தீங்கன்னா எயிட் தாண்டாது, six seven point seven five, seven point five, seven point seven five, eight இவ்வளோ தான் இருக்கும். நீங்கள் அவர் ரொம்ப ரேராக நாற்பது மேலே கொடுத்து பார்த்தீங்கன்னா ஆனால் அவர் விக்கெட் வராது. பட் சூப்பராக எக்கனாமிக்கலாக போடுறாரு. Happy for him. Swapnil Singh இது வரைக்கும் ஆடலை, பட் ஆர்டிஎம் பண்ணி எடுத்தாங்க. பாவம் அந்தளவு காம்பினேஷன் செட் ஆயிடுச்சு. குணால் பாண்டியா சூப்பராக போறாரு. அவரோட லீடிங் விக்கெட் டேக்கர் இந்த சீசனில். ஸோ ஸ்பின்னர்ஸில் அது ஒரு அட்வான்டேஜ். ஆர்சிபிக்கு தொட்ட மனமெல்லாம் தங்கமாக தான் போகுது. பட் ரொம்ப கண்ணு வைக்கணும்னு தோணுது. எஸ்ஆர்ஹெச்சோட ஸ்பின்னர்ஸ் பார்த்தீங்கன்னா ஜீஷன் அன்சாரி, ஹர்ஷ் டூபே. ஹர்ஷ் டூபே பார்த்தீங்கன்னா விதர்பா ஸ்பின்னர் சூப்பராக போறாரு, பார்க்க நல்லா இருக்குது. பட் ரொம்ப லேட்டாக சைன் பண்ணிட்டாங்கன்னு தோணுது. நல்ல லெஃப்ட் ஆர்ம் ஸ்பின்னர், கொஞ்சம் நல்லா லூப்பியாக போகிறாரு. அவரும் போக போக எக்ஸ்பீரியன்ஸ் கெயின் பண்ண ஒரு நல்ல ஸ்பின்னர் டு லுக் ஃபார்வர்ட். இவர் எப்படி பவர் பிளேல போகிறான்னு பார்க்கலாம். ஜீஷன் அன்சாரி இனிஷியலாக நல்லா போட்டார், பட் பின்னாடி என்னன்னு தெரியல அடி வாங்குறாரு. ஏன் லைன்லேருந்து கொஞ்சம் இழுத்து போடுறான்னு தெரியல. நல்லா ஃப்ரீயாக போடணும். பட் மற்றபடி இந்த எஸ்ஆர்ஹெச் ஸ்பின்னர்ஸ் ஆன் பேப்பர் ஓரளவு ஓகே டீசெண்டாக இருக்காங்க, அட்டாக்கிங்காக இருக்காங்கன்னு நான் சொல்ல முடியாது. பட் டிஃபென்சிவ் ஸ்பின்னர்ஸாக தான் இருக்காங்க. ஸோ அவ்வளோதான் மக்களே, வீடியோட எண்டு பாட்டு கொண்டு. ஸோ மோஸ்ட்லி இந்த மேட்ச் வந்து யாருக்கு அட்வான்டேஜாக போகணும்னு நான் வந்து இந்த பேசுனதுலேயே சொல்லியிருப்பேன். பட் எனிவேஸ் நான் என்னோட ப்ரெடிக்ஷன் சொல்கிறேன். ஸோ அந்த மேட்ச் லக்னோவில் நடக்குது, night seven thirty match. So எனக்கு தெரிஞ்சு எந்த டீம் ஃபஸ்ட் பேட்டிங் ஆடுதோ ஒன் நைன்ட்டி ஃபைவ் கீழே அடிச்சிங்கன்னா கண்டிப்பாக எஸ்ஆர்ஹெச் ஜெயிச்சிருவாங்க. Chasing advantage. எனக்கு தெரிஞ்சு நான் வந்து R C B fifty five S R H forty five சொல்கிறேன். ஏன் எஸ்ஆர்ஹெச் ஃபார்ட்டி ஃபைவ் சொல்கிறேன்னா உங்களுக்கு நத்திங் டு லூஸ், ஜாலியாக தைரியமாக வந்து ஆடுவாங்க. என் தோக்கடிச்சா ஜெயிச்சா என்ன, இதோட தான் ஆடுவாங்க. பட் ஆர்சிபிக்கு இது ஒரு டூ ஆர் டே மேட்ச், ஜெயிச்சா தான் டாப் டூ சீல் பண்ண முடியும். அது கொஞ்சம் கஷ்டத்தில் இருக்காங்க. பட் எனிவேஸ் அட்வான்டேஜ் ஆர்சிபின்னு சொல்லியிருக்கேன். உங்களோட ஒப்பீனியன் நீங்கள் தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நான் ஏன் ஆர்சிபி சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் சொல்லலாம் என்னடா அவனுங்க ரெண்டு மணி ஆடவே இல்லை, கொல்கத்தா மேட்சும் மழையில் போச்சு, எல்லாரும் பழைய மாதிரி ஆடுவாங்களாடா, சப்போஸ் தோ தோத்துருவாங்கன்னா என்னடா பண்ணுவேன் அப்படின்னு சொல்லலாம். அந்த டீமில் தோக்குற மாதிரி எனக்கு எங்கேயுமே ஆங்கிளே தெரிலங்க. அவங்களா அவங்கள பொட்டலம் பண்ணி பேட்டிங்கில் கேவலமாக சுற்றி அவுட் ஆனால் மட்டும்தான் ஆர்சிபியால் அந்த மாதிரி சோக் பண்ண முடியும். மற்றபடி பார்க்க செம்மையாக தெரியுறாங்க. அண்ட் பவுலிங் டிபார்ட்மெண்ட்டுமே அவ்வளோ எக்ஸ்பென்சிவாகவே இல்லை. இந்த மேட்ச்சுமே சூப்பராக இழுத்து பிடிச்சிருக்காங்க. ஸ்பின்னர்ஸாக இருக்கட்டும், ஃபாஸ்ட் பவுலிங்காக இருக்கட்டும், அண்ட் பார்க்க நல்லா இருக்கு மக்களே. ஆர்சிபி இந்த மாதிரி ஆடுறது வந்து நம்ம எப்போ கனவுல கூட இந்த மாதிரி பார்த்து கிடையாது. ஸோ அந்த மாதிரி ஆர்சிபி ஆடும்போது ஜெயிச்சுட்டு போட்டோமே, எனக்கு அப்படி தான் தோணுது. ஸோ ஆர்சிபி ஜெயிச்சா நல்லாயிருக்கும், டாப் டூ சீல் பண்ணலாம். எஸ்ஆர்ஹெச்சுக்குன்னு ஒன்றும் இல்லைங்க, ப்ரைடு தாங்க. அவங்க வந்து ஆர்சிபி அவங்க வந்து எப்பயுமே தடுமாடி அடிச்சுட்டு தான் போவாங்க, வருஷத்துக்கு ஒரு தடவையாவது. இந்த தடவை அந்த மாதிரி ஆடுற ஒரு மேட்ச்லாவது அடி அடிச்சுட்டு போகிறாங்களா இல்லை எஸ்ஆர்ஹெச் ஆர்சிபி கிட்ட தோத்துட்டு போகிறாங்களான்னு பார்ப்போம். பட் எஸ்ஆர்ஹெச் கேட் கமின்ஸ் அந்த ப்ரைடுக்காகவே ஆடி கொடுத்துட்டு போவார். தோக்குறோமோ ஜெயிக்கிறோமோ நாங்கள் எங்கள் பர்ஃபார்மன்ஸ் கொடுப்போம், எஸ்ஆர்ஹெச் வந்து ஆடுவாங்க. I think mostly அவங்க வின் பண்ண தான் பார்ப்பாங்க. அவங்களுக்கு அந்த லாஸ்ட் பிளேஸ் முடிக்கக்கூடாது, அண்ட் ஆல்சோ கொஞ்சம் பெட்டர் பொசிஷனில் முடிக்கணும்னு பார்ப்பாங்க. ஸோ எஸ்ஆர்ஹெச் கண்டிப்பாக ஒரு ப்ரைடோட ஆடுவாங்க, ஒரு பயத்தை காட்டுவாங்க ஆர்சிபிக்கு. பட் எனக்கு தெரிஞ்சு ஆர்சிபி ஜெயிப்பாங்கன்னு சொல்கிறேன். உங்களோட ஒப்பீனியன் யார் ஜெயிப்பா, யார் நல்லா பர்ஃபார்ம் பண்ணணும் எல்லாமே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் பார்ப்போம் மக்களே. ஸோ இந்த ப்ரிவியூ வீடியோவில் ஆர்சிபி எஸ்ஆர்ஹெச் மேட்ச் பற்றி கவர் பண்ணியிருக்கேன். ஹோப் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பட்டன் கிளிக் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் பார்ப்போம். அப்பப்போ மேட்ச் ரிவ்யூ ஷார்ட்ஸ் வரும், அதுவும் பாருங்கள். வீடியோ மறக்காம ஃபுல்லாக பாருங்கள். உங்கள் பிடிச்ச கிரிக்கெட் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரசிகர்களுக்கு ஷேர் ஷேர் மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி மக்களே.